பிள்ளைகளே, இன்னைக்கு ஒரு நல்ல கதையை கேட்போமா? உனக்கு பிடித்தமான நிறம் உண்டா? ஏமிக்கு பிடித்த நிறம் நீல நிறம். அவளுக்கு நீல வானம், நீல கடல் பிடிக்கும். மிகவும் பிடித்த நிறம் நீல நிறம் என்றால் அவளுடைய அம்மாவின் நீல நிறக் கண்களாகும். ஆனால் அவளின் கண்கள் பழுப்பு நிறமாய் இருந்தன. ஏமி இப்படி நினைத்தாள்.
அம்மா, தேவன் என்னுடைய எல்லா விண்ணப்பங்களையும் கேட்பாங்களா?
ஆமாம்மா, தேவன் எல்லா விண்ணப்பங்களையும் கேக்குறாரு.
அப்போ சின்ன பிள்ளைங்க ஜெபத்தையும் கேட்பாங்களா?
நிச்சயமா கேப்பார்மா. இப்போ படுக்கைக்கு போற நேரம் ஆச்சு, போ, போய் நல்லா தூங்கு.
சரிம்மா, குட் நைட்.
விளக்கை அணைத்த பின்பு ஏமி தனது படுக்கையில் விண்ணப்பம் பண்ணினாள்.
அன்புள்ள தேவனே, உங்களால எல்லாம் செய்ய முடியும். என்னோட பழுப்பு நிற கண்களை நீல நிறமா மாத்துங்களேன். இயேசுவின் மூலம் வேண்டிக் கொள்கிறேன், ஆமீன்.
இறைவன் ஏமியின் விண்ணப்பத்தை கேட்பார் என்ற நம்பிக்கை ஏமிக்கு இருந்தது. பின்பு அவள் தூங்கினாள். அடுத்த நாள் காலை அவள் எழுந்து தனது விண்ணப்பத்தை எண்ணிப் பார்த்தாள். அவள் படுக்கையை விட்டு வேகமாக எழுந்து கண்ணாடி முன்பு நின்றாள். மீண்டும் அவளது பழுப்பு நிறக் கண்கள் அவளை பார்த்தன. இறைவன் தனது விண்ணப்பத்தை கேட்க மாட்டார் என்று ஏமி எண்ணினாள். பின்பு ஒருவர் அவளிடம் இப்படி கூறினார்: இல்லை என்பதும் ஒரு பதில்தான். அநேக ஆண்டுகள் கடந்தன. ஏமி வாலிப பருவத்தை அடைந்தபோது இந்தியாவிற்கு அருட்பணியாளராக சென்றாள். அங்கு அவள் மொழியை கற்றுக்கொண்டாள். அவர்கள் சாப்பிட்ட உணவுகளை தானும் சாப்பிட்டாள். அவர்களைப் போல உடைகளை உடுத்தினாள். அவள் வெளிநாட்டுப் பெண்ணைப் போல தோற்றமளிக்கவில்லை. ஒரு நாள் நண்பன் ஏமியிடம் கூறினான்.
ஏமி, உன்னுடைய கண்கள் நீல நிறமாக இல்லாம பழுப்பு நிறமா இருக்கிறது ரொம்ப நல்லது. உன்னையும் இந்த நாட்டு பெண் போலவே மக்கள் ஏற்றுக்கொள்றாங்க.
பழுப்பு நிறக் கண்கள். ஏமி சிறுமியாயிருந்தபோது செய்த விண்ணப்பத்தை எண்ணிப் பார்த்தாள். இல்லை என்பதும் ஒரு பதில். இறைவனிடம் இருந்து வரும் நல்ல பதில். சில சமயங்களில் இறைவன் நாம் விரும்புகிறதை உடனடியாகத் தருகிறார். சில சமயங்களில் காத்திருக்க செய்கிறார். சில சமயங்களில் அவர் இல்லை என்கிறார். ஆமாம், இல்லை அல்லது காத்திரு என்று எப்படிப்பட்ட பதிலாக இருந்தாலும் சரி, அவர் தமது அன்பை நமக்கு காண்பிக்கிறார். அவருடைய பதில் எப்போதும் நமக்கு நன்மையானதாக உள்ளது. அவர் எப்போதும் உனக்கு சரியான காரியத்தை செய்கிறார்.
உயிர்த்தெழுந்தாரே, அல்லேலூயா, ஜெயித்தெழுந்தாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு என் சொந்தமானாரே. உயிருடன் எழுந்த மீட்பர் இயேசு என் சொந்தமானாரே. உயிர்த்தெழுந்தாரே. ஆமென். தகப்பனே ராஜா, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு துதிக்கிறோம், சோத்தரிக்கிறோம். தகப்பனே ராஜா, எங்களுடைய மீறல்களுக்காய், எங்களுடைய பாவங்களுக்காய், எங்களுடைய அக்கிரமங்களுக்காய் தேவனாகிய கர்த்தர் கர்த்தாவே சிலுவையை தெரிந்தெடுத்து நீர் சிலுவையில் உம்முடைய ஜீவனையை ஒப்பு கொடுத்து கர்த்தாவே ராஜா, மூன்றாம் நாளில் உயிரோடு எழுந்த என் தேவாதி தேவனே, அந்த உயிர் தெழுந்த வல்லமை இன்றைக்கும் குறைந்து போகாமல் அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்து கொண்டிருக்கிற கிருபைக்காய் உம்மை நன்றியோடு சோத்தரிக்கிறோம். உயிர்த்தெழுந்த வல்லமையினால் எங்கள் குடும்பங்களின் காரியங்களையும் தேவன் தாமே இயேசுவின் நாமத்திலே அற்புதங்களை செய்து வழிநடத்தும்படி இந்த வீடியோ பார்க்கிற ஒவ்வொரு பிள்ளைகளுடைய குடும்பங்களின் காரியங்களையும் இயேசுவின் நாமத்திலே அற்புதங்களை செய்து வழிநடத்தும்படியாய் உடைய தயவுள்ள கரத்தில் எங்களை தாழ்த்தி வெறுமையாக்குகிறோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.